ஒத்தடம் கொடுக்குறதா? நான் அப்படியே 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 அப்படியே.
அப்படி அப்படி பிழிஞ்சு விட்டு வந்துருவோம். மக்களே பாருங்க, ஐயாவுக்கு அந்த சிகிச்சை முடிஞ்சது. இது பாருங்க, மூலிகை ஒத்தடம். இது பாருங்க, மூலிகை ஒத்தடம் மக்களே. இப்போ என்ன கேட்டீங்கன்னா, இந்த சிகிச்சை பண்ணிட்டு இந்த ஒத்தடம் ஏன் கொடுக்குறோன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுருங்கி போன ஒரு துணியை அது எப்படி வந்து அயன் பாக்ஸ் போட்டு எப்படி நம்ம தேய்ச்சோம்னா, இஸ்திரி போட்டி போட்டு தேய்ச்சோம்னா எப்படி அது நிமிருது, அதே போல தான் இது அந்த உள்ளார அழுத்தின நரம்புகள்லாம் அப்படியே அங்கே இருக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த ஒத்தடம் நான் கொடுக்குறது மக்களே. இது நான் ஒரு விசித்திரமான மூலிகை ஒத்தடம். மற்றவங்கெல்லாம் கொடுக்குறது மெழுகு ஒத்தடம் அல்ல கிழி கிழி என்று சொல்லக்கூடிய மூலிகையெல்லாம் ஒன்றாக வச்சு அதில் எண்ணெயை தடவி அந்த ஒத்தடம் கொடுக்குறது. சமயத்தில் அதில் வந்து பல விதமான சில நிலைகள் ஏற்பட்டு மக்களே. பாருங்க என்ன பண்ணுற பாருங்க, பாருங்க இது பண்ணீங்கன்னா அப்படியே அது சரியாக வந்துடும். நல்ல ஒரு சூடு திட்டமா இருக்கா?
என்னங்க?
சூடு திட்டமா இருக்கா?
சூடு.
நாங்கள் ஸ்கூலில் இந்த பக்கம் வந்துருங்க.
கதவு திறந்து இருக்கு, கதவு திறந்து.
கதவு என்னம்மா இப்படிதாம்மா பார்த்து கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு.
வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பார்த்து எந்திரி.
அடா, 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 அடா.